அடிக்கிற வெயிலுக்கு இனிமேல் ஜூஸ் கடையை தேடி போக மாட்டீங்க. வீட்டில் இந்த மாதிரி பால் சர்பத் போட்டு பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குடிக்கும்போது ரொம்ப இதமாக இருக்கும், நல்லா சில்லுன்னு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த பால் சர்பத்தை வீட்டிலே ரொம்ப எளிமையான மெத்தடில் செஞ்சு அசத்துங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பால் சர்பத் போடுறதுக்காக நான் வந்து தர்பூசணி எடுத்திருக்கேன். தர்பூசணியில் கால் பங்களுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா குட்டி குட்டியாக இருக்கட்டும், கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிட வேண்டாம். இப்போ பால் சர்பத் போடுறதுக்காக நான் வந்து 1/2 லிட்டர் அளவுக்கு வந்து திக்கான பால் எடுத்திருக்கேன். தண்ணி சேர்க்காம பாலை வந்து நல்லா வத்த வத்த காய்ச்சுங்க. 5 நிமிஷம் போல் நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டி கிண்டி விட்டு நல்லா பொங்க பொங்க பாலை காய்ச்சுங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா பால் சர்பத் அந்தளவுக்கு டேஸ்ட்டு வராது. இப்போ பார்த்தீங்கன்னா பாலை வந்து நல்லா பொங்க பொங்க காய்ச்சி இதை வந்து சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இது வந்து இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சிங் பவுலை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய்ச்சின பாலை வந்து சேர்த்துட்டு இது கூட ஒரு ஆப்பிள் வந்து பொடியாக குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூட தர்பூசணியை வந்து நல்லா பொடியாக குட்டி குட்டியாக கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசியை 10 நிமிஷத்துக்கு ஊற விட்டுட்டு இதை வந்து கண்ணாடி பக்குவத்துக்கு வேக வச்சுருங்க. ஒரு 4-5 தடவை நல்லா கொதித்து வெந்தால் போதும். ஜவ்வரிசி நல்லா மணி மணியாக முத்து முத்தாக நல்லா வெந்துடும். இதை வந்து சேர்த்துட்டு இதில் வந்து சப்ஜா சீட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். சப்ஜா சீட்ஸை வந்து 10 நிமிஷத்துக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா மொது மொதுன்னு நல்லா ஊறி வந்துடும். சப்ஜா சீட்ஸ் உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சப்ஜா சீட்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். இது கலருக்காக, டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து இனிப்புக்கு ஏற்ற மாதிரி இதில் இந்த இடத்துல நாட்டு சக்கரை சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி வெள்ளை சக்கரை கூட சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணியில் நல்ல ஸ்வீட் தன்மை இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கூடவோ குறைச்சோ வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து தர்பூசணியை மிக்சியில் போட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பால் கூட. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வந்து தர்பூசணி வாங்கினீங்கன்னா பால் சர்பத்து இந்த பக்குவத்தில் போட்டு குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடிக்கிற வெயிலுக்காக இருக்கட்டும், இஃப்தாருக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி செஞ்சு குடிக்கும்போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பொதுவாக தர்பூசணியில் ஜூஸ் போட்டு குடித்தோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி ஜூஸ் போட்டு குடிச்சு போர் அடித்தவங்களுக்கு இந்த மாதிரி பால் சேர்த்து சர்பத் செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்க உங்களை பாராட்டுவாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் ஃபாலோ பண்ணாமல் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க.